வணக்கம். செல்வகுமாரின் உப்பளம் செங்கல் சூளை விவசாய பணிகள், அதாவது உலர்த்துதல், விதையை பக்குவப்படுத்துதல், உற்பத்தி தானியங்களை விற்பனை செய்தல் மற்றும் ஊதுபத்தி தயாரித்தல், அப்பளம் தயாரித்தல், பொது பணிகள், சாலை பணிகள், கட்டுமான பணிகள், இன்னும் இதர வானிலையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பணிகள் தொடர்பான முன் எச்சரிக்கை, முன் அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 9 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. ஏற்கனவே இந்த பணிகளுக்கு ஒரு முன்னறிவிப்பு கடந்த 12 தினங்களுக்கு முன்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஏப்ரல் 28 தேதி வாக்கில். இப்பொழுது இந்த அறிவிப்பு கொடுப்பதற்கு காரணம் மழை பொழிவோட அளவும் தீவிரமும் கூடுதலாக தெரிகிறது என்பதற்காக. அதாவது கோடையில சராசரிக்கு கூடுதல் மழை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில அது மே பிற்பகுதியில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில நெருங்கி இருக்கிற காரணத்தினால அதை உறுதிப்படுத்தும் விதமாக இந்த ஆய்வறிக்கை. அதாவது வரக்கூடிய மே 12 தேதியிலிருந்து வங்கக்கடலிலே காற்று சுழற்சி உருவாகி அது இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடற்பகுதி, தென்மேற்கு வங்கக்கடற்பகுதிகளுக்கு, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு வந்தடைந்து மே 13 மெல்ல படிப்படியாக மழைப்பொழிவை அதிகப்படுத்தி மே 14 மேலும் அதிகப்படுத்தி மே 15ஆம் தேதியை மையமாக வைத்து தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு கூடுதலாக போகிறது. மே 14 நெருங்கி வரப்போகிறது என்றுதான் சொல்லணும். மிக நெருங்கி இருப்பது 15. அந்த காற்று சுழற்சி குமரி முனை வழியாகவோ அல்லது தென் தமிழ்நாடு வழியாகவோ அல்லது மத்திய தமிழ்நாடு வழியாகவோ, அதாவது தமிழ்நாட்டின் நிலப்பகுதி ஊடாகவோ அல்லது குமரி முனை குமரி கடல் வழியாகவோ மேற்கு நோக்கி நகர வாய்ப்பு இருக்கிறது. ஆக இது புயலோ வேற எதுவும் இல்லை, சாதாரண வளிமண்டல சுழற்சி. எதற்கு இதை இந்த இடத்தை அடையாளப்படுத்துகிறேன் என்றால், தமிழ்நாட்டிற்கு மழை பொழிவிற்கு சாதக அமைப்பு நம்மை நெருங்க போகிறது, மழை பொழிவு உறுதியாக போகிறது, ஏற்கனவே அறிவித்தபடி கோடை குளிரப் போகிறது, அனலுக்கு ஆயுள் நிறைவடைந்து விட்டது, அக்னி காலம், அதாவது அக்னி வெயில் காலம் மாரி காலமாக போகிறது. இந்த முன் அறிவிப்பை உங்களுடைய பணிகளுக்கு திட்டமிட்டுக் கொள்வதற்கான இந்த ஆய்வறிக்கை.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே இருக்கும். இதுல வந்து உப்பள பகுதிகளை முதல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பழவேற்காடு தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கு. இதுல தூத்துக்குடி மற்றும் வேதாரண்யம் உப்பள பகுதி மிக முக்கியமான பகுதி. அடுத்த இடம் மரக்காணம், அடுத்த இடம் பிற ராமநாதபுரம் பகுதி, மணமேல்குடி பகுதி, அதிராமப்பட்டினம் பகுதி மற்றும் பழவேற்காடு பகுதி, இதெல்லாம் உப்பளங்கள் இருக்கின்றன. இதுல நம்பர் 1 இடம் மழைப்பொழிவு கொடுப்பது எதுன்னா டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்ட பகுதிகளும் தான். மரக்காணம் முதல், மரக்காணம் கூட கொஞ்சம் டெல்டாவை விட தூத்துக்குடியை விட கம்மியா இருக்கும். ஆனால் மரக்காணத்துக்கும் மழை உண்டு, பழவேற்காட்டிற்கும் மழை உண்டு என்பதன் காரணமாக வரக்கூடிய 13ஆம் தேதிக்கு முன்னாக உங்கள் உப்பு பாத்தில் இருக்கக்கூடிய உப்பை சேகரித்து பத்திரப்படுத்துங்கள். மேலும் உப்பு பாத்தி நீர் தேங்கினால் உப்பு பாத்தி சேதமடையாமல் இருக்க வானிலை அறிக்கையை முன்கூட்டியே அறிந்திருந்து, அதாவது மூடி இருந்தால் என்னாகும், ஓவர்ஃபுல்லாகி கரையும், திறந்திருந்தால் அது வழியாக ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு இருக்கும் தண்ணி. இது உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒன்று தான். ஆகவே வானிலை அப்டேட்ஸோடு இணைந்து இருக்கணும். ஏன்னா திடீர்னு இப்போ வந்து பழவேற்காட்டுக்கு மழை கொடுக்காம கூட போகலாம். நான் பழவேற்காட்டுக்கு இன்னும் கொஞ்சம் வடக்கு நோக்கி வந்து பழவேற்காட்டுக்கும் அதிக மழை பொழிவை கொடுக்கலாம். இப்போ உதாரணத்திற்கு இலங்கையோட வடக்கு முனைக்கு வரும்பொழுது கோடியக்கரை முனைக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கலாம். இலங்கையோட தெற்கு பகுதி வழியாக குமரி கடல் வழியாக போனுச்சுன்னா அது தூத்துக்குடிக்கும் டெல்டாவிற்கும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆக முதல்ல உப்பளம் பகுதிகளுக்கு வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருக்க வேண்டும். இருக்கும் உப்பை மிக வேறு விரைவாக பத்திரப்படுத்துங்கள். தொடர்ந்து உப்பு உற்பத்தி பணிக்கு நீங்கள் பாத்தியில நீர் கட்டுறதை நிறுத்தி வைத்து விடுங்கள். கொஞ்ச நாளைக்கு அடுத்த அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைத்து விடுங்கள். ஏனென்றால் தேவையில்லாமல் அதை நீர் கட்டி அது ஆயில் செலவு, அதை சுத்தப்படுத்தும் செலவு, இதெல்லாம் உங்களுக்கு கைப்பணத்தை விரயப்படுத்தும் என்பதனால இப்பொழுது உப்பு பாத்தில் இருக்கக்கூடியதை சேமித்து வைத்து விடுங்கள். ரெண்டு உப்பு உற்பத்தியாளர்களுக்கு. அப்புறம் ஏற்கனவே சொல்லிட்டோம், ஏற்கனவே திறந்து போட்டிருந்தா அதை மூடிடணும். இதெல்லாம் வந்து ஒன்றும் வெள்ளப்பெருக்கெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் உப்பு பாத்தியில நீர் தேங்கும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கும், வயல்களில் நீர் தேங்கும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கலாம். கோடையில் நேற்றைக்கு ஒரு நாள் திருவண்ணாமலையில் பெய்தது, திருவண்ணாமலையில் வயல்களில் நீர் தேங்கியது. வயல் நீர் வாய்க்கால் வடி ஓடி வெள்ளப்பெருக்காக்கியது. ஆறுகளில் கூட சில இடங்கள்ல சிற்றோடைகள்லாம் முழுமையாக நிரம்பி ஓடியது. பாலாற்றிலே அதிக தண்ணீர். ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படுத்தியதையும் சாதாரண ஒரு நாள் கோடை மழை என்பதையும், ஆனால் வரக்கூடிய நாள் சில நாட்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை இடி மின்னலுடன் கொடுத்து கொண்டிருக்கும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இதனிடையே இந்த அறிக்கையே உறுதி அறிக்கை என்று அப்படியே வரலாற்றில் பதித்து விடலாம் என்று எண்ணி இன்று மட்டும் கேட்டுவிட்டு விலகி சென்று இருந்துவிடக்கூடாது. மாநிலை மாறுதலை தொடர்ந்து பிற பணிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகளுக்கென்று தனி அறிக்கை வழங்கி கொண்டிருப்பேன். அதை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதே தான் செங்கல் சூளைக்கும். செங்கல் சூளை எல்லா மாவட்டங்கள்லையுமே இருக்கு. விக்கிரவாண்டி தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி தென் மாவட்டத்தோட காற்று பகுதியாம் கயத்தாறு பகுதியிலையும் இருக்கு. ஆகவே சேலம் மாவட்டத்திலையும் பரவலாக இருக்கு. ஆகவே செங்கல் சூளை பணிகளுக்கும் இது இடையூறை ஏற்படுத்தும். செங்கல் சூளைக்கு தீயிட வேண்டுமா? வேதாரண்யம் பகுதியில் கூட இன்றைக்கு காலையிலிருந்து செங்கல் சூளைக்கு தீயிடுறதுக்கான வினா எழும்புது. இதற்கு என்ன சுருக்கம்னா, இப்போ பாருங்க, வேதாரண்யம் பகுதியில் மழை இருக்கு, இப்போ தீயிடலாமான்னு கொஸ்டின் கேட்கிறாங்க. இப்போ கேட்கும் பொழுது நான் என்ன சொல்லலாம்னா, இப்போ அதிராமப்பட்டினம் பகுதியிலிருந்து தலைஞாயிறு வேதாரண்யம் பகுதிக்கு ஒரு மழை, இடிமழை வருது. அந்த இடிமழை விலகிய பிறகு நீங்கள் தீயிடலாம். மீண்டும் நாளை அதிகாலையில மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக நாளை அதிகாலைக்குள் அந்த தீயானது உச்சி வரை சென்று அந்த செங்கல் சூளையில் இருக்கக்கூடிய விறகுகளுக்கு தீ பிடிக்க வேண்டும். அந்த அளவுக்கு நீங்க பார்த்துக்கணும், அவ்வளவுதான். ஆனால் மழை வாய்ப்பு இல்லை என்று சொல்ல முடியாது. எங்கேயும் இருக்கலாம், எங்கேயும் ஒதுக்கலாம். ஒதுக்காத பரவலான மழை என்பது 13ஆம் தேதிக்கு மேல். ஆக அன்றைக்குத்தான் நாம செங்கல் சூளை தீயிடுவது என்பது இயலாத காரியம். தொடர்ந்து சில நாட்களுக்கு தினசரி மழை இருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். அது உங்கள் செங்கல் சூளைக்கிட்ட கூட பெய்யலாம், அல்லது அருகிலே பெய்யலாம். ஆனால் வரக்கூடிய நாட்கள்ல ஒதுக்குதல் இருக்கும். 13க்கு மேல் ஒதுக்குதல் குறையும். சில நாட்கள் ஒதுக்குதல் இல்லாமலே மழை இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். உடனடியாக செங்கல் சூளைக்கு தீயிட முடியாவிட்டால் பக்குவமாக மூடி பாதுகாத்திட வேண்டும், தண்ணீர் உள்ளே புகுந்து விடாதவாறு. புதிதாக செங்கல் சூளைக்கு செங்கல்லை கட் பண்ற அந்த வேலையை நிறுத்தி வைத்து விடுங்கள். ஏன்னா மழை இருக்கிற காரணத்தினால உலராது, உலர்ந்தாலும் அரைகுறையாக உலர்ந்து கொண்டிருக்கும், அது மழையால் நனைத்துவிடும். புதிதாக செங்கல் தயாரிப்பை நிறுத்தி வைத்து விடுங்கள். அது பாதுகாப்பாக எந்திரங்கள் மூலம் உலர்த்துவதற்கு ஏதாவது ட்ரையர்லாம் வச்சிருந்தீங்கன்னா அது எனக்கு தெரியாது, அப்படிப்பட்டிருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் வெயிலை நம்பி நீங்கள் செங்கல் அறுத்தீங்கன்னா அது இடையில மழை குறுக்கீடும் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். மழை குறுக்கீடு கண்டிப்பாக இருக்கும். ஆக செங்கல் சூளைக்கு தீயிட வேண்டும் என்றால் வரக்கூடிய 3 நாட்களுக்குள் இடலாம். ஆனால் அதிலும் மழை குறுக்கீடு இருக்கும் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். முடிஞ்சு போச்சு 2 அறிக்கை. அடுத்தது பிற பணிகள், இன்னும் பணிகள் இருக்கு எல்லாத்துக்குமே. நேற்றைக்கு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு விற்பனைக்கு கொண்டு சென்றிருந்த விதையை சேதப்படுத்தி விட்டீர்கள். காரணம் யாரு? விவசாயிகள் தான். நீங்கள் வானிலை அறிக்கை கேட்கவில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு 10 மூட்டை நெல் இருக்குன்னா 10 மூட்டைக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு தார்பாயை வாங்கி நாமே மூடி வைக்கலாம். ஒவ்வொரு விவசாயி கையில தார்பாலின் இருக்கணும், நாமே மூடி வைக்கணும். வானிலை என்பது விவசாயிகளுக்கு ஆதாரம். வானிலை அறிக்கை விவசாயிகளுக்கு முதன்மையானது என்பதை நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. எதுக்கெல்லாமோ நேரம் செலவு பண்றீங்க. நல்லா மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எதுக்கெல்லாம் நேரம் செலவு பண்றீங்க? உங்களுடைய வானிலை அறிக்கைக்கு உங்கள் விவசாய பணிக்காக நான் ஓங்கி உரைத்து கொண்டிருக்கிறேன். அன்றைக்கே தான் கடல்ல கடல் அலை எழுச்சி இருக்குன்னு சொல்லி கத்திக்கொண்டே இருக்கிறேன், வானிலை அறிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறேன். அரசும் வானிலை அறிக்கை கொடுத்தது, அலை எழுச்சிக்கு காவல்துறையும் முன்னறிவிப்பு கொடுத்தது, தடை விதித்தது. அதையும் மீறி அதுவும் உயர்கல்வி படித்த மருத்துவ மாணவர்களை உயிரிழ இழந்தோம். அரசு கொடுக்கும் எச்சரிக்கையும் வானிலையாளர்கள் கொடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கையும் நாம் அறிந்திருந்தால் உயிரை, விலை மதிப்பென்ற உயிரை கொடுத்திருக்க மாட்டோம். ஆகவே நேற்றைக்கு நெல் மூட்டைகளை திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தில் நனைய விட்டிருக்கிறீங்க. அதுக்கப்புறம் செய்தியா வருது. யாரோட தவறு? விவசாயிகளின் தவறு. நம்முடைய பணம், நம்முடைய உழைப்பு, நம்முடைய உழைப்பால் கிடைக்கக்கூடிய அந்த முதலீட்டை நாம லாபம் இல்லைன்னா கூட போட்ட முதலை மீட்டெடுக்க வேண்டும்னா நாம கையில தார்பாலின் இருக்கணும். வானிலை அறிக்கை கேட்டிருந்தவங்க அதை மூடி பாதுகாத்துட்டாங்க. வானிலை அறிக்கை கேட்காதவங்க உறங்கினார்கள். நேற்றை கூட ஒருத்தர் மாடியில தூங்கியவர் லேப்டாப்பை மாடியில வச்சுட்டு தூங்கிட்டாரு. லேப்டாப் சுத்தமா போயிடுச்சு. வெயிலுக்காக, அனலுக்காக, வேர்வைக்காக மொட்டை மாடியில தூங்கியவர் லேப்டாப் வச்சு தூங்கி, மொட்டை மாடியில மழைக்காக அவசரமா கீழே இறங்கி ஓடியவர் லேப்டாப் வச்சுட்டு இறங்கி போயிட்டார். லேப்டாப் மொத்தம் நனைஞ்சு தண்ணீர் தேங்கியது. இதெல்லாம் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. எல்லா பணிக்கும் வானிலை அறிக்கை மிக முக்கியம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக கயிறு உலர்த்துதல், அதாவது தேங்காய் நாரிலிருந்து கயிறு தயாரிக்கிறது, மிதியடி தயாரிக்கிற பணி, பல்வேறு பணிகளுக்கு கயிறு தயாரித்தல் பணிகளுக்கும், பட்டாசு தொழிற்சாலைகளுக்கும், பட்டாசு சிவகாசிக்கு அடிக்கடி மழை இருக்கு, ஆகவே பட்டாசு பணிகளுக்கும், தீப்பெட்டி தொழிற்சாலை பணிகளுக்கு, மற்றும் பார்த்தீங்கன்னா பட்டு மற்றும் இதர நூல் பதனிடுதல் பணிகள், தோல் பதனிடுதல் பணிகள், மற்றும் ஊதுபத்தி பணிகள், அப்பளம் தயாரிக்கும் பணி, எல்லா பணிகளுக்குமே வானிலை மிக முக்கியம். வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கிறது. 3 நாட்களுக்கு மாலை இரவிலே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். அதற்கு பிறகு கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே பெய்யும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தது பொது பணிகள். பொதுப்பணின்னா தார் போடுறது, சாலைகளுக்கு தார் போடுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டிடப்பணி, கால்வாய் பணி. ஆகவே இது முதல்ல தார் சாலை பொழுது இதுவரைக்கும் தார் சாலை போடுவதற்கு அச்சப்பட்டார்கள் பல்வேறு ஒப்பந்தக்காரர்கள்லாம். கடுமையான அனல் காற்று வீசுகிறது, தாரை உருக்கும் பொழுது இன்னும் கடுமையான ஒரு அனல் வீசும். ஆகவே அது அதாவது ஹீட் ஸ்ட்ரோக் போன்றவற்றை மனிதர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு ஏற்படுத்தும் என்று அச்சப்பட்டு தார் சாலை போடுவதை நிறுத்தி வைத்திருந்தார்கள். இப்பொழுது மழை இடையூறு செய்ய போகிறது. ஆகவே முடிந்தால் இன்றைக்கு நாளைக்கு 3 நாளுக்குள்ள சிறு பணி இருந்தால் அதை முடித்து விடுங்கள். அதுவும் இரவு நேர மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதற்கு பிறகு ஒரு வாரத்திற்கு ஒரு 15 நாளைக்கு கொஞ்சம் மழைப்பொழிவோட பரப்பு கூடி இருக்கும்.
ஆனாலும் சில நாட்கள் ஓய்ந்திருக்கும். அது வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருந்து நீங்கள் அந்த பொதுப்பணியை நீங்கள் செய்ய வேண்டும். ஜூன் மாதத்தில் தென்மேற்கு பருவமழை பெய்யும் பொழுது கூட மாலை இரவு இடிமழை பொழிவு குறுக்கீடு இருக்கத்தான் செய்யும். ஆனால் பகலிலும் பணி செய்யும் நேரத்திலும் மழைப்பொழிவு வரக்கூடிய 13ஆம் தேதியிலிருந்து வரப்போகிறது. ஆகவே 24 ஹவர்ஸ் ரெயின், அதாவது எந்த நேரத்தில் வேணாலும் வரக்கூடிய மழைப்பொழிவு வரக்கூடிய 13லிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் அடுத்த காற்று சுழற்சி காரணமாக மாத இறுதி வாரத்தில், அது 15 நாளைக்கு மேலே வரக்கூடிய இந்த 13ஆம் தேதிக்கு மேலே இரண்டு பேர் நிகழ்வுகள் காரணமாக நல்ல மழைப்பொழிவு இருக்குது, நினைவில் கொள்ள வேண்டும். வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து துல்லியமறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விவசாயிகளே, அன்பு எனதருமை விவசாயிகளே, வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து பணி செய்ய கேட்டுக்கொள்கிறேன். மழை பெய்யும் என்ற நம்பிக்கை கொண்டு இருக்க வேண்டும். பெய்யவில்லையே என்ற வறட்சி வந்துவிட்டது என்ற ஆதங்கம் வேண்டாம். கண்டிப்பாக இந்த 2024 எப்படி வெயில் அடித்ததோ, எப்படி அதிகமான அனல் கொடுத்ததோ, அதே போல நிறைய மழை பொழிவும் இருக்கிறது. ஆனால் தேவைக்கு பொழியாது, அதை மட்டும் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். தேவைக்கு பொழியாது. தேவைப்படும் பொழுது நீங்கள் பாய்ச்சுவதற்கு தேக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அது முதல்ல ரொம்ப முக்கியம். சேர்த்து சேர்த்து ஒட்டுமொத்தமாக கொட்டிவிட்டு செல்லும். அறுவடை நேரத்தில் பொழியும், தேவைக்கு பொழியாது. ஆனால் உங்களுக்கு அறுவடை நேரம் என்பது ஆண்டு முழுவதும் இருக்கிறது. ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு நேரத்தில் அறுவடை இருக்கிறது. ஆகவே மழை நீரை சேகரித்து தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ள நாம் தயாராகி கொள்ள வேண்டும். 10% இடத்துல பண்ணை குட்டைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.